அன்பான சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான தமிழ்புத்தாண்டு ராசிபலன்கள் ரெண்டாயிரத்தி அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள ராசி பலன்கள். அதே மாதிரி நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்தரம் ஒன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரங்களுக்கும் அந்த ராசி பலன் பொருந்தும். மேலும் பெயரின் முதல் எழுத்துக்கள் மா, மீ, மு, மே, மோ, டா, டி, டு, டே உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். எந்த வேலையும் அரைகுறையாக நிற்கக்கூடாது என்று சொல்லும் சிம்மராசி நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த புத்தாண்டு வரப்போகிறது. அதுவும் அள்ளி கொடுக்கும் வெள்ளிக்கிழமையில் ஹே விளம்பி ஆண்டு பிறக்கிறது. உங்கள் சிந்தனைகள் அனைத்தும் செயல்பட்டு வெற்றி காண ஆடி பதினொன்று வரை பொறுத்திருப்பது நல்லது. ஏனெனில் அன்றுதான் ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உங்கள் ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருந்து கொண்டு மனக்கவலையையும் பணக்கவலையும் கொடுத்திருக்கலாம். இனத்தார் பகை, எடுத்த காரியங்களில் எதிர்ப்பு, கனத்த மனதோடு வாழும் சூழ்நிலை, குடும்பத்தில் விரிசல் போன்றவை ஏற்பட்டிருக்கலாம். அத்தனையும் மாறப்போகிறது இந்த புத்தாண்டில். இந்த அசுர கிரகங்களின் பெயர்ச்சியால் முத்தான பெயர்ச்சி நடைபெறுவதற்கு முன்னதாகவே உங்கள் சுய ஜாதகத்திற்கு அனுகூலம் தரும் நாளில் சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை முறையாக செய்து கொண்டால் சந்தோஷத்தின் நிலைக்கே செல்லலாம். வருட தொடக்கத்தில் குருவும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். தனலாபதியான புதனும் பஞ்சம அஷ்டமாபதியான குருவும் வீடுகளை மாற்றிக்கொண்டு பரிவர்த்தனை பெறுவது ஒரு வழிக்கு யோகம்தான். பொருளாதார சிக்கல்கள் அகலும், சங்கடமான சூழ்நிலைகளை மாறி சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். குரு பகவான் வருட தொடக்கத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம்தான். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். புத்திரஸ்தான ஸ்தானாதிபதி குரு ரெண்டில் இருப்பதால் பிள்ளைகளாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வாரிசுகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்து அதன் மூலம் நல்ல வருமானம் ஏற்படும். குருவின் பார்வை வருட தொடக்கத்தில் ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். வட்டி கட்டி வாழ்ந்து வந்த நீங்கள் இனி பெட்டிகளில் பணத்தை அடுக்கி வைக்கும் சூழல் உருவாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து விதமான நோய்களும் புதிய மருத்துவரின் சந்திப்பால் விலகி ஓடும். ஒரு சிலர் விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு சுயதொழில் தொடங்க முன்வருவர். உங்கள் ராசியை பொறுத்தவரை ஆறு, ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ர இயக்கத்தில் இருப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். இந்த நேரத்தில் எதிரிகளின் பலம் குறையும். தள்ளி தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் தானாக நடைபெறும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பண தேவைகளை பூர்த்தி செய்ய மாற்றினத்தவர் முன்வருவர். ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறும் பொழுது உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும்.
அரசு பணிகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூடும். வழக்குகள் சாதகமாக முடியும். தொழில் போட்டிகள் அகலும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீர்கள். அரைகுறையாக நின்ற சில பணிகளை முடிப்பீர்கள். தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் வெற்றிகரமாக நிறைவேறும். வருட தொடக்கத்தில் செவ்வாய் தோறும் துர்க்கையை வழிபடுவது நல்லது. வியாழந்தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ராசிநாதன் சூரியனுக்குரிய தெய்வத்தை நீங்கள் முறையாக வழிபட்டால் வளர்ச்சியின் உச்சத்திற்கே செல்லலாம். அடுத்தது உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. எனவே ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் உங்களுக்கு சுகங்களும் சந்தோஷங்களும் கூடுதலாக கிடைக்கும். இதுவரை ஜென்மத்தில் சஞ்சரித்து வந்த ராகு கேது இனி பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார்கள். மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபத்தை தரப்போகிறார். கைகளில் பணம் புரளும். இந்த நேரத்தில் வாங்கிய கடன்களை கொடுத்து மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்கள் உங்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். பயணஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பயணங்களால் ப பலன் கிடைக்கும் வைக்கப் போகிறார். ஒரு சிலருக்கு தூர தேசத்திலிருந்து அழைப்புகள் வரலாம். அதனை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்வது நல்லது. காதுகுத்து முதல் கல்யாணம் வரையான சுப நிகழ்ச்சிகள் வந்து அலைமோதும். தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீங்கள் எந்த துறையை சார்ந்திருந்தாலும் உங்கள் திறமை பளிச்சிடும். கேதுவின் பலத்தால் ஆறாம் இடம் புனிதமடைகிறது. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களால் ஏற்பட்ட உபத்திரவங்கள் மறையும். முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டை ஏற்பட்டு வந்த காலம் மாறி இனி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் பலன் தருவதாக அமையும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை மட்டுமல்லாமல் எதிர்பார்த்த இடத்திற்கு இலாகா மாற்றம் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூடும். மறைமுக எதிரிகள் விலகுவர். மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். அரசியல் களத்தில் முன்னேற்றம் காண வழிபிறக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். சுய தொழில் புரிபவர்கள் மேன்மை காண்பர். கூட்டாளிகளில் ஒரு சிலரை விலக்கி விட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்துக் கொண்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முன்வருவீர்கள். நாடாளும் நபர்களின் நட்பால் இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். புதிய சிகிச்சையின் மூலம் ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இது போன்ற காலங்களில் ராகு கேதுக்களின் வழிபாடுகளை முறையாக செய்து கொள்வது நன்மை தரும். அடுத்தது குரு பெயர்ச்சி காலத்தை பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆவணி மாதம் பதினேழாம் நாள், அதாவது இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. மூன்றாம் இடத்தில் வரும் குரு முன்னேற்றத்தை கொடுக்குமா, சகோதர ஒற்றுமையில் பாதிப்புகளை ஏற்படுத்துமா, வழக்குகள் சாதகமாக முடியுமா என்றெல்லாம் நினைக்க தோன்றும். நவகிரகத்தில் சுப கிரகமானவர் குரு. அது மட்டுமல்லாமல் அஷ்டமாபதி குரு மூன்றில் சஞ்சரிக்கும் பொழுது வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார். திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு கூடுதலாக கை கொடுக்கும். பொன்னவன் மூன்றில் நின்றால் பொறுப்புகள் அதிகரிக்கும். எண்ணிய காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். தன்னலம் மாறிப்போகும். தைரியம் வந்து சேரும். மண்ணிலே பதவி வாய்க்கும். மகத்தான வாழ்வு சேரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எண்ணங்களை எளிதில் செயலாக்கி வெற்றி காண்பீர்கள். புதிய முதலீடுகள் செய்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். வீடு மனை சார்ந்த இடங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். அரசு பணிகளை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது கிடைக்கும். எதிரிகள் செயலிழந்து போவார்.
பங்கா பங்காளி பகை மாறும். தொழிலை விரிவுபடுத்தும் பணியில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களை விட்டு விலகி சென்ற உறவினர்களும் நண்பர்களும் இனி உங்களிடம் வந்து சேர்ந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பர். குருவினுடைய பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே இல்லறம் நல்லறமாக அமையும். கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். பெற்றோர் வழி பிரச்சனை அகலும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடல் தாண்டி சென்று வாய்ப்புகள் கூட கைகூடும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உருவாகும். விலகும் சனியால் விரும்பிய காரியம் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாதம் நான்காம் தேதி பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சனி பெயர்ச்சி நடைபெற உள்ளது. உங்களை பொறுத்தவரை இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சியாகும். சாதகமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறது. இனி சோதனைகள் விலகும். சொல்ல சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாகும். வேதனைகள் அகலும். விழிப்புணர்ச்சி இல்லாவிட்டாலும் கூட வெற்றி கொடி நாட்டுவீர்கள். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் நடைபெற்று உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தும். இதுபோன்ற காலங்களில் சனியின் சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நற்பயனை வழங்கும். குறிப்பாக திருநள்ளாறு சென்று இயன்ற அளவு அன்னதானம் செய்து வாருங்கள். வஸ்திரதானம் செய்தால் வளர்ச்சியில் ஏற்பட்ட தளர்ச்சி அகலும். உள்ளூர் கோயிலில் உள்ள சனி பகவானை வழிபாடு செய்யலாம். திருக்கொள்ளிக்காடு, பெருச்சிக்கோவில், நல்லிப்பட்டி, குச்சனூர் போன்ற சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு வாய்ப்பிருக்கும் பொழுது சென்று வரலாம். புத்திரஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கப் போவதால் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்து வருமானங்கள் வந்து சேரும். பிரிவினையாகாத சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு பங்கு வந்து சேரும். புதிய திருப்பங்கள் நிகழும் நேரம் இது. செல்வ வளம் பெருக்கும் வழிபாடு என்னன்னா, ஞாயிறு தோறும் சிவன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சூரியனார் கோவில் சென்று வழிபட்டு வருவது நல்லது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு ஒரு யோகமான ஆண்டாகவே அமைகிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். குடும்பத்தை விட்டு பிரிந்த பிரிந்திருந்தவர்களுக்கு இப்பொழுது இணையும் வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். கடந்த காலத்தில் வாங்கிய கடன்களை எல்லாம் கொடுத்து மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். தங்கம், வெள்ளி போன்றவை தடையின்றி வந்து சேரும். மங்கள நிகழ்வுகள் மனையில் நடைபெறும் சூழ்நிலை உண்டு. பெற்றோர்களின் பாசம் காட்ட முன் வருவர். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். திரும்பி சென்றவர்கள் கூட மீண்டும் வந்து முடிவாகலாம். வர திரும்பி சென்ற வரன்கள் கூட மீண்டும் வந்து முடிவாகலாம். தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். செய்யும் தொழிலில் உங்களை ஒரு பங்குதாரராக சேர்த்து கொள்ள முன்வருவர். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ந்து பார்த்துக் கொள்வது நல்லது. ராகு, கேது மற்றும் சனிக்குரிய பரிகாரங்களை முறையாக யோக பலம் பெற்ற நாளில் செய்தால் யோகங்கள் அனைத்தும் வந்து சேரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை தவறாமல் அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.